Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் திருவிழா வீடியோ தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி வந்து கோவிலுக்கு முன்னாடி வந்து பந்தக்கால் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மனுக்கு காப்பு கட்டிட்டு ஒரு 11லேருந்து 13 பேர் வந்து மொத்தம் காப்பு கட்டுறாங்க. இன்றைக்கி 29ஆம் தேதி பார்த்திங்கன்னா பால் குடம் இருக்குது. அதுக்கப்புறம் 31ஆம் தேதி தான் வந்து ஆடி மாத திருவிழா. அதாவது 7வது வாரம் வச்சுருக்கோம். லாஸ்ட்டு இந்த மாதம் லாஸ்ட்டில் ஆகஸ்ட் 31ஆம் தேதி நாங்கள் வச்சுருக்கோம். ஆகஸ்ட் 31ஆம் தேதி வச்சுருக்காங்க. எதுக்காக இவ்வளோ சீக்கிரம் வந்து காப்பு கட்டுறாங்கன்னு பார்த்திங்கன்னா, இந்த வருஷம் வந்து தீமிதி திருவிழா வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஒரு 10-11 நாளைக்கு முன்னாடியே வந்து விரதம்லாம் இருந்து சுத்தபத்தமாக இருந்து எல்லாமே பண்ணணும் அப்படின்றதுனால இன்றைக்கே பார்த்திங்கன்னா 19ஆம் தேதி அன்றைக்கே பார்த்திங்கன்னா பந்தக்கால் வச்சுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா சாமிக்குமே காப்பு கட்டிட்டு அப்புறம் அந்த ஒரு 10 பேர்லேருந்து 13 பேர் நினைக்கிறேன் காப்பு கட்டினாங்க இன்றைக்கி. காப்பு கட்டிட்டு, ஏன்னா தீமிதி திருவிழா வச்சுருக்கிறதுனால இத்தனை நாளைக்கு முன்னாடியே கட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து என் ஹஸ்பண்டுமே பார்த்திங்கன்னா நெருப்பு மிதிக்கிறாங்க. தீட்சையை தூக்கி வச்சுட்டு நெருப்பு மிதிக்கிறாங்க. பால் குடம் வந்து 29ஆம் தேதி அன்றைக்கி வச்சுருக்காங்க. திருவிழா பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து 31ஆம் தேதி வச்சுருக்கோம். போன வருஷம் வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா தாள் குத்திட்டு அதுக்கப்புறம் எலுமிச்சைப்பழம் அதெல்லாம் உடம்புல குத்திட்டு டான்ஸ் ஆடிட்டு வர்றது, அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு சாமி வந்து ஆடின வீடியோ இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம சேனலில். ஸோ போன வருஷமும் எப்படியெல்லாம் நான் வீடியோ எடுத்து லாங் வீடியோலாம் நான் எப்படி போஸ்ட் பண்ணணும், அதே மாதிரி வந்து இந்த வருஷமும் வந்து நான் ஒன் பை ஒன்னாக எல்லா வீடியோவுமே வந்து நான் போட்டுகிட்டே இருப்பேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்து இன்னொன்று என்ன பண்ணலான்னு சொல்லி பிளானில் இருக்கோன்னா, தீட்சிக்கு வந்து முருகர் வேஷம் போடலாம். தீட்சிக்கு முருகர் வேஷம் போடலான்னு ஒரு பிளானு. தீட்சிக்கு முருகர் வேஷம் போட்டால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணுங்கள்.